இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனைக்கான தீர்வு தான் hair fall. hair fall லேடிஸ்க்கும் ஜென்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. hair ஃபுட் அதுதான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த ஹேருக்கு வேணுன்ற ஃபுட் என்னெல்லாம், அதெல்லாம் எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். டெய்லி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் இந்த மாதிரி கோம் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் நம்ம ஸ்கேல்பில் நல்லா படுற மாதிரி கோம் பண்ணாலே நல்ல ரத்த ஓட்டம் இன்க்ரீஸ் ஆகும். வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ இந்த மாதிரி ஒரு சிகிச்சை எடுக்கும் பொழுது ஈரப்பதம் கரெக்டாக மெயின்டைன் ஆகும் ஸ்கேல்பில். நிறைய பேர் வெளியில் போகும்போது எண்ணெயாக இருக்குது, பார்க்க நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு எண்ணெயே யூஸ் பண்ணாமே இருந்துருவாங்க. பல விதமான hair ஃபுட் இருக்குது. எப்படி நம்ம சாப்பாடில் நம்ம சாம்பார், ரசம், குழம்புன்னு சாப்பிட்றோமோ அது மாதிரி ஹேருக்கும் நிறையா விதமான ஃபுட் இருக்குது. இப்போ இங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் வெள்ளை முடி பார்க்குறோம். இந்த வெள்ளை முடி சீக்கிரமாக பரவாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேக் ரொம்ப நல்லது.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
ரெட்நூல் வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் பியூட்டி தெரபிஸ்ட் வசுந்தரா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனைக்கான தீர்வு தான் hair fall. hair fall லேடிஸ்க்கும் ஜென்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இது எதனால் ஏற்படுறதுன்னா பல காரணங்கள் இருக்கலாம். பட் வெளியிலேருந்து நமக்கு ஊட்டச்சத்து கொடுத்தோம்னா ஒரு அளவுக்கு நம்ம ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணலாம். எப்படி நம்ம உள்ளே சாப்பிட்றது ரொம்ப முக்கியமோ, எப்படி நமக்கு பசிக்கும் பொழுது உணவு தேவையாக இருக்கோ, அதே மாதிரி நம்மளுடைய ஹேருக்கும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் எக்ஸ்டர்னலாக கொஞ்சம் உணவு தேவையாக இருக்குது. hair ஃபுட் அதுதான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த ஹேருக்கு வேணுன்ற ஃபுட் என்னெல்லாம், அதெல்லாம் எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு தேவையானது வந்து hair சீரம். hair சீரம் அப்படின்றது ஒரு மாதிரி ஆயில் இல்லாத ஒரு பேஸ். ஆயில் அவ்வளோவா ஃபேட்டி சப்ஸ்டன்ஸ் குறைச்சலான ஒரு ஃபேஸ் தான் இது. ஸோ இந்த இதை வச்சு நம்ம முதல்ல மசாஜ் பண்ணுவோம். பண்ணும்பொழுது நல்லா உள்ளே இறங்கும், நம்ம ஸ்கேல்புக்குள்ளே கொஞ்சம் இறங்கி சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். மெயின் திங் அதுதான் நமக்கு வேணும். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணுறது ஆயில். இது வந்து ஒரு லூப்ரிகேஷனுக்காக. ஸோ நமக்கு வந்து தேய்மானம் இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும்பொழுது கொஞ்சம் லூப்ரிகேஷன் இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சீரம், அதுக்கப்புறம் ஆயில், இதுதான் நம்ம முதல்ல யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு அடுத்ததான் நமக்கு ஹேருக்கு வேணுன்றது ஒரு hair ஃபுட் பேக். ஸோ இது ப்ரோட்டீன் பேக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க, பட் அதர்வைஸ் hair ஃபுட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதுக்கு ரொம்ப தேவையானது என்னென்னா அந்த பசலைக்கீரை.
கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. உள்ளே சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் ஹை ப்ரோட்டீனும் இருக்குது, அட் the same time இதில் இரும்பு சத்தும், நார் சத்தும், ஜிங்க் சத்தும் எல்லாமே இருக்குது. ஸோ இது வெளியில் போடுறதுனாலையும் நமக்கு நல்லது தான் ஏற்படும். அதனால் மெயினாக நம்ம யூஸ் பண்ணுறது பசலைக்கீரை. ரெண்டாவதாக நம்ம எடுத்திருக்கிறது கருவேப்பிலை. கருவேப்பிலையில் வந்து விட்டமின் சி சத்து, இரும்பு சத்துலாம் அதிகமாக இருக்குது. நார் சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம உணவில் வந்து அதை யூஸ்வலாக எடுத்து வச்சுருவோம். அது மாதிரி இல்லாமல் இன்னிலேருந்து நம்ம கருவேப்பிலையை சாப்பிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். சாப்பிடும்பொழுது தான் நமக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஸ்பினாச் அண்ட் கருவேப்பிலை இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கோம். ஸோ அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ நம்ம குக் பண்ணும்பொழுது கீரை எல்லாம் கடையும் போது கூட நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம சேர்க்க போகிறது கொஞ்சம் ஹென்னா பவுடர். ஏன்னா ஹென்னா வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கும் நம்மளோட ஹேருக்கு. ஆம்லா பவுடர், இதுவும் நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது, இரும்பு சத்து நிறையா இருக்குது. ஸோ அது ரெண்டும். அடுத்தது வெந்தயம் பவுடர். இது வந்து நல்ல ஒரு லாதர் ஆகும், நல்லா நுரைக்கும் அண்ட் ரொம்ப நல்லது முடிக்கு. உள்ளே சாப்பிட்றதுக்கும் சரி, வெளியில் போடுறதுக்கும் சரி. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உள்ளே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லது. உள்ளேயே சாப்பிடும்பொழுது வெளியில் போடுறதுக்கு அது கண்டிப்பாக நல்லதாக தான் இருக்கணும். ஸோ இந்த ஒரு கன்காக்ஷன் தான் நம்ம இப்போ ரெடி பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். பார்க்கலாம். hair fall ரொம்ப அதிகமாக இருக்கும்போது முதல் படியாக நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி கோமிங். கோம் பண்ணும்போது ரத்த ஓட்டம் நிறையா வந்து அந்த ஸ்கேல்புக்கு வரும். அதனால நமக்கு வந்து இந்த hair fall ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மாதிரி பெரிய பல் இருக்கிற கோமில் இதால் நீங்கள் கோம் பண்ணலாம். முடி கட்டாகாமல் இருக்கும். டெய்லி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் இந்த மாதிரி கோம் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் நம்ம ஸ்கேல்பில் நல்லா படுற மாதிரி கோம் பண்ணாலே நல்ல ரத்த ஓட்டம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஃபுல்லாக நான் கோம் பண்ணிட்டேன். அடுத்ததாக நான் யூஸ் பண்ண போகிறது hair serum. So hair serum அப்படின்றது ஒரு அரோமா தெரப்பி ப்ராடக்ட். அது அதில் அரோமா எண்ணெய்கள் கலந்துருக்கு. ஸோ கொஞ்சமாக ஒரு காட்டன் எடுத்து hair சீரமில் டிப் பண்ணி ஸ்கேல்பில் படுற மாதிரி போடலாம். இது செய்யறதுனால பொடுகு, நம்ம தலையில் இருக்கிற பொடுகு போகும், வெள்ளை முடி சீக்கிரம் வல வராமல் இருக்கும், முடி கொட்டுறதும் ஸ்டாப் ஆகி முடி வளரும். ஸோ ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த hair சீரம் அப்ளை பண்ணலாம். Because இதில் இருக்கக்கூடியது எல்லாமே aroma oils. Hair serum apply பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். கை விரல்களால் செய்யும்பொழுது நகங்கள் படாமல் பார்த்துக்கணும். ஜஸ்ட் கையோடைய இந்த உள் பகுதியில் மட்டும் மசாஜ் பண்ணலாம். இது வேறு யாராவது செய்யும்பொழுது நமக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். பட் யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்களே கூட செஞ்சுக்கலாம். ஸோ hair சீரம் எடுத்து கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரையில் லைட் மசாஜ் கொடுக்கலாம். எப்போவுமே தலைக்கு ஏதாவது செய்யும்போது ரொம்ப ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப அழுத்தி இழுத்து எல்லா முடியும் கொட்ட வைக்கக்கூடாது. அதனால் ஜென்டில் மசாஜ் செஞ்சுக்கலாம். ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம். இந்த சீரம் போட்டிருக்கோம், ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் விட்டதுக்கப்புறம் ஆயில் போடலாம்.
அடுத்ததாக நான் யூஸ் பண்ணுறது ஆயில். ஸோ இது வந்து அரோமா தெரப்பி ஆயில், பாதாம் எண்ணெயில் செய்யப்பட்டிருக்கிற ஒரு அரோமா தெரப்பி ஆயில். ஸோ இந்த ஆயிலை ரெண்டாவதாக நான் யூஸ் பண்ணுறேன். இதுவும் அப்படி தான் ஃபுல்லாக தலையில் படுற மாதிரி அப்ளை பண்ணுறேன். வாசனை ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் tea tree, lemon, lemon grass, sage, அதாவது துளசி, அந்த மாதிரியான எண்ணெய்கள் கலந்தது. ஸோ முடியில் இருக்கிற பொடுகு ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் நல்லா குறைஞ்சிரும். அண்ட் நல்ல விறுவிறுப்பாக இருக்கிறதுனால முடி வளர்கிறதுக்கும் அது ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதே மாதிரி முதல்ல செஞ்ச மாதிரி மசாஜ் பண்ணலாம். வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ இந்த மாதிரி ஒரு சிகிச்சை எடுக்கும் பொழுது ஈரப்பதம் கரெக்டாக மெயின்டைன் ஆகும் ஸ்கேல்பில். நிறைய பேர் வெளியில் போகும்போது எண்ணெயாக இருக்குது, பார்க்க நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு எண்ணெயே யூஸ் பண்ணாமே இருந்துருவாங்க. அது மாதிரி இருக்கும்பொழுது லூப்ரிகேஷன் குறைஞ்சிரும், ஈரப்பதம் குறையும், ஸ்கேல்புக்கு வேணுன்ற ஊட்டச்சத்தும் குறைஞ்சிரும். அதனால தானாக வளர்கிற முடி தான் வளரும், நம்ம செய்கிறதுனால எதுவுமே வளராது. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இந்த சீரம் ஆயிலை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவு ஸ்கேல்ப்லேயும் சரி கொஞ்சம் ஹேர்லேயும், ஏன்னா இந்த இடமும் நமக்கு முக்கியம்தான். அதனால் ஹேர்லேயும் படுற மாதிரி ஆயிலை ஃபுல்லாக எட்ஜ் வரையிலையும் கொண்டு வரலாம். நம்ம இதிலெல்லாம் எண்ணெய் போடாமல் இருந்தோம்னா சீக்கிரமே பிளவு பட்டுரும் முடி. அதனால் பிரேக்கேஜ் ஆக ஆரம்பித்தா அப்புறம் முடி வளராது, எல்லாமே அப்படியே பிரேக் ஆகிட்டே தான் போகும். ஸோ இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். அந்த காலத்துலலாம் எல்லோரும் வீட்டில் அம்மா, சித்தி, பாட்டி யாராவது இருப்பாங்க அவங்க செஞ்சு விட்றதுக்கு. இப்போல்லாம் யாருமே கிடையாது அந்த மாதிரி செய்யறதுக்கு. அதனால நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா செய்ய சொல்லி செஞ்சுக்கலாம், இல்லைன்னா பார்லர்களில் செஞ்சுக்கலாம், ஆர் நீங்களே கூட செஞ்சுக்கலாம். ஸோ ஃபுல்லாக நல்லா ஆயில் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் அதை அப்படியே விட்டுடலாம். ஹேர் ஃபுட் இப்போ நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த ஸ்பினச் அதுவும் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நான் அதில் சேர்க்க போகிறது கொஞ்சம் ஹேர்ப்ஸ் தான். வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆம்லா பவுடர் ரெண்டு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணுறேன். அடுத்தது ஹென்னா பவுடர் அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் நேரம் வைக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா இந்த பொடிகளில் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆம்லா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், ஹென்னா கொஞ்சம் ஆட் பண்ணலாம், வெந்தயமும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். பல விதமான ஹேர் ஃபுட் இருக்குது. எப்படி நம்ம சாப்பாடில் நம்ம சாம்பார், ரசம், குழம்புன்னு சாப்பிட்றோமோ அது மாதிரி ஹேருக்கும் நிறையா விதமான ஃபுட் இருக்குது. இப்போ நம்ம செய்கிறது ஒரு விதமான ஹேர் ஃபுட். கொஞ்ச நேரம் இதை அப்படியே ஊறட்டும்.
கொஞ்ச நேரம் ஊறின பிறகு நம்ம எடுத்து இதை ஸ்கால்பில் அப்ளை பண்ணலாம். ஸோ செக்ஷன் செக்ஷனாக பிரித்து நம்ம செய்யலாம். எல்லாருக்குமே லேடிஸ் எல்லாருக்குமே வந்து இந்த ஃப்ரண்ட்டில் தான் கொஞ்சம் சீக்கிரமாக முடி கம்மியாயிடும். அதனால இதை வந்து செக்ஷனாக பிரித்து யூஸ் பண்ணலாம். ஸ்கேல்பில் படுற மாதிரி போட்டால் போதும். கூலாக இருக்கும், சம்மருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு ஒன் இன்ச் செக்ஷனை பிரித்து இதே மாதிரி ஃபுல்லாக தலை ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் செக்ஷன் பிரித்து இப்போ இங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் வெள்ளை முடி பார்க்குறோம். இந்த வெள்ளை முடி சீக்கிரமாக பரவாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேக் ரொம்ப நல்லது. வந்த வெள்ளை முடியை மாற்ற முடியலனாலும் மேலும் வெள்ளை முடிகள் சீக்கிரமாக வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல பேக். ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக தலையில் எல்லாம் படுற மாதிரி போட்டாச்சு. கொஞ்சம் அப்படி தான் வரும், ஏன்னா அது லிக்விட் இருக்குல்ல, அதனால். ஸோ இதுக்கு மேலே நான் யூஸ் பண்ண போகிறது ஒரு shower cap. So shower cap போட்டுட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரையில் நம்ம அப்படியே விட்டுடலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். hair வாஷ் பண்ணியாச்சு. நல்லா டவல் ட்ரை பண்ணுறோம். ஏன்னா அந்த ட்ரையர் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. எஸ்பெஷலி நமக்கு hair கொட்டிகிட்டு இருக்குன்ற போது நம்ம hair ட்ரையர் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சாஃப்ட் ஒரு டர்க்கிஷ் டவலாலேயோ இல்லைன்னா சாஃப்ட் டவலால் நல்லா அந்த ஈரத்தை ஒத்தி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஹேரும் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இப்போ ரொம்ப நல்லா இருக்குது, கூலிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களோட ஸ்கேல்ப் வந்து ரொம்ப சில்லுன்னு நல்லா இருக்காமல் கூலிங்காக இருக்கா. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கூலாக இருக்கும். நமக்கு சம்மருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வாரத்தில் ரெண்டு மூணு நாள் செய்யும்பொழுது பாடி ஹீட்டும் தணியும், முடி கொட்டாது, பொடுகெல்லாம் போயிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சிகிச்சையை நீங்களும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் எபிசோட்ஸ் பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?